இதுக்கு புதிய பஸ் அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள் சென்னை போகிறதுக்கு வினோத் டிராவல்ஸ். இப்பொழுது இந்த பஸ் ரொம்ப அழகாக காட்சியளிக்கின்றன. இதை இப்பொழுது உள்ளே சென்று வெளியே முதல்ல காட்சிப்படுத்தி விட்டு பிறகு உள்ளே சென்று காட்சிப்படுத்துகின்றேன். அதிராம்பட்டினம் பஸ் ஸ்டாண்டில் இருக்குது இந்த பஸ். இப்போ yeah A C seat two plus one two plus one. ஆ நீங்கள் யாரும் புக் பண்ணுறதா இருந்தால் ஆன்லைனில் புக் பண்ணிடலாம். வினோத் டிராவல்ஸ் டாட் காம். அப்படியே உள்ளே போகிறேன் பாருங்க.
போடுங்க, அதிரையில் புதிய உதயம் ஒண்ணு போடுங்க.
பெருசா இருக்கும்.
அண்ணா சொல்லுங்க, இப்போ வந்து இந்த பஸ் வந்து அதிராம்பட்டினத்துக்கு வந்து இப்போ பஸ் ஸ்டாண்டில் நிற்கிது.
ஆ
இப்போ இந்த பஸ்ஸு வந்து என்னையிலேருந்து இதை வந்து லான்ச் பண்ணுறீங்க?
ரெண்டாம் தேதி வர ரெண்டாம்
ரெண்டாம் தேதி வர்ற ரெண்டாம் தேதியிலேருந்து இதை வந்து லான்ச் பண்ணுறீங்க. எந்தெந்த ஊருக்கு இந்த பஸ்ஸு வந்து நீங்கள் எந்தெந்த ஊர் வழியாக நீங்கள் போகிறீங்க?
அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், உளுந்தூர்பேட்டை வழியா கோயம்பேடு.
ஓகே, ம் சரி சரி. நைட்டு எத்தனை மணிக்கு எங்கேருந்து புறப்படும் இது?
ஒன்பது மணி அதிராம்பட்டினம்.
ஒம்பது மணி அதிராம்பட்டினம். இதுக்கு இங்கே ஏ ட்ராவல் ஏஜென்சி யாராச்சும் இது பண்ணியிருக்கிறீங்களா?
ரெண்டு பேர் கொடுத்துருக்கோம், ரெண்டு பேர் கொடுத்துருக்கோம்.
ரெண்டு பேரும் கொடுத்துருக்கீங்க. அங்கே யாருன்னு எதுவும் பேர் இருக்கா? தெரியலை, என்ன தெரியலை.
பேரு தெரியல. அவர் இந்த ராகத்து ரெண்டு பேரும் போட்டாங்க.
ஆஹா,
ஏச மோனர் அவர் தான் ரெண்டு பேர் பேர் சொன்னாங்க.
அப்படியா? சார் ரைட்டு, ஓகே. அது வந்து இது பண்ணிக்கலாம்.
ஜேஎஸ்ஆ?
ஆ
ஓகே ஓகே ரைட்டு. ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாரும் நல்லா ஆதரவு கொடுப்பாங்க.
சரி.
ஏன்னா டிக்கெட் எவ்வளோ அவங்க என்ன ஃபிக்ஸ் பண்ணல இன்னும்.
டிக்கெட் இன்னும் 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 ஓப்பன் பண்ணும் போது ஃபிக்ஸ் பண்ணல. ஆனா எல்லா வண்டி மாதிரிலாம் ஸ்டாண்டர்ட் ரேட் ஒரே, எந்த நாளும் ஒரே ரேட். ஞாயிறு சனிங்கெல்லாம் கூட எல்லாம் கிடையாது. ஸ்டாண்டர்ட் பண்ணிடுவோம். அடுத்த வண்டியோட இரநூறு முந்நூறுவா கம்மியா இருக்கும்.
எப்போ இன்னையிலேருந்து ஸ்டார்ட்டா? எப்போ?
இல்லை இல்லை ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதி
ரெண்டாம் தேதியிலேருந்தா?
நைட்
அது ஓகேங்க, நம்ம அது பார்க்க கூடாது. நம்ம உட்கார்றது
கீழே வந்து பெர்த்து ஒன்று இது பண்ணியிருக்காங்க, சிங்கிள் பெர்த்து கீழால.
சிங்கிள் பர்த் இந்த பக்கம் வீட்டு டபுள் பர்த்.
ஆமாம், இங்கே வந்து மேலே சிங்கிள் பெர்த்து, மேலே நல்லா சிங்கிள் பெர்த்து இது பண்ணியிருக்காங்க.
மேலே சிங்கிள் சிங்கிள் பர்த் அகலமாக
இங்கே வந்து மேலே வந்து டபுள் பெர்த்து, ரைட் சைடு வந்து டபுள் பெர்த்து.
டபுள் பர்த்.
நல்லா அற்புதமாக இருக்குது.
புதுசுங்க. என்ன இப்படி கேட்குறீங்க?
பார்த்தாலே தெரியுதா புதுசாக பழசு. ஆஹா, மிக அற்புதமாக காட்சியளிக்குது. Very nice. அண்ணா உங்கள் பேர் என்னண்ணா?
பீட்டர்.
பீட்டர். நீங்கள் எந்த ஊர்?
பட்டுக்கோட்டை, சொந்த ஊர் அணைக்காடு.
பட்டுக்கோட்டை தான், அணைக்காடு.
நிவேதான் பஸ் ஓடுது இல்ல, தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை ஆகுதுங்க வண்டி தான்.
ஆ விவதான். ஆ ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே, நன்றி அண்ணா, நன்றி.
ஆஹ் நண்பு உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு முன்னாதாரணமா முன் உதாரணமா காக்கா இருக்காப்புல. சந்தோஷம்.